சுத்தூரில் ஜே.எஸ்.எஸ். மகா வித்யா பீடம் சார்பில் ஒரு வார கால ஆன்மீக திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேர் திருவிழாவில் பக்தர்கள் பரவசம். நீலகிரி மாவட்டம் உதகையில் சமூக பணியுடன் சிறப்பான கல்வி பணியாற்றி வரும் ஜே.எஸ்.எஸ். மருந்தாக்கியல் கல்லூரியின் தலைமை இடமான ஜே.எஸ்.எஸ். மகா வித்யா பீடம் மைசூரு மாவட்டம் சுத்தூர் திருத்தலத்தில் அமைந்துள்ளது. இங்கு ஒரு வார காலம் நடைபெறும் தேர் திருவிழா வெகு விமர்சையானதாகும். தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, டில்லி, அமெரிக்கா என்று உலகம் முழுவதும் சமூக பணியுடன் கல்வி பணி, கலாச்சார பணியை சிறப்பாக ஆற்றி வரும் ஜே.எஸ்.எஸ். மகாவித்ய பீடத்தின் தலைமை குருவான சிவயோகி ஆதி ஜெகத்குரு சிவராத்திரி மகா சுவாமிகளின் தேர் திருவிழா மைசூரு அருகே உள்ள சுத்தூர் திருத்தலத்தில் ஒரு வார காலம் மிக சிறப்பாக நடைபெறும். இதில் பல்வேறு கலாச்சார நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள், விளையாட்டுப் போட்டிகள், நாடகம், தெருக்கூத்து, தீ மிதித்தல், அன்னாபிஷேகம், லட்ச விளக்கு பூஜை, தெப்பத் திருவிழா என்று மகா சுவாமிகளின் தேர் திருவிழா வெகு விமர்சையாக களை கட்டும். கர்நாடகா மற்றும் நீலகிரி பகுதிகளிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் என்று கூடும் சுப வைபவமான இத்திருவிழாவில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் அறுசுவை உணவு 3 வேளையும் வழங்கப்படுகிறது. இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஸ்ரீ சுத்தூர் மடத்தில் காலை 11 மணிக்கு தொடங்கிய தேர் திருவிழா பிற்பகல் 2:15 மணியளவில் நிறைவடைந்தது. தேர் திருவிழாவினை முன்னிட்டு சிவராத்திரி சிவயோகி சுவாமிகளின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் தேருக்கு சிலை ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு தேர் திருவிழா நடைபெற்றது. ஜெகத்குரு சிவராத்திரி தேசிகேந்திர மகா சுவாமிகள் மற்றும் அரசியல் தலைவர்களுடன் சேர்ந்து விழாவினை தொடங்கி வைத்தார். பல்வேறு மடங்கள் மற்றும் மத வழிபாட்டு மையங்களிலிருந்து வந்திருந்த பக்தர்கள் சிவயோகி சிலைக்கு மலர்தூவி மரியாதை செலுத்தி வடம் பிடித்தனர். பக்தர்கள் மட்டுமின்றி மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் நாட்டுப்புற கலைக்குழுவினர் கலந்து கொண்ட கலை நிகழ்வுகள் அனைவரையும் மிகவும் கவர்ந்தது. லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்ட தேர் திருவிழாவில் இந்திய திருநாட்டின் கலாச்சாரத்தை விளக்கும் அனைத்து மாநில கலை நிகழ்ச்சிகளும் மிக சிறப்பாக நடைபெற்றது. பக்தர்களை பெரும் மகிழ்ச்சியடைய செய்தது. சுத்தூர் திருத்தலத்தின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்த திருத்தேரை நோக்கி வாழைப்பழங்களை வீசி தங்களது நேர்த்திக்கடனை பக்தர்கள் நிறைவேற்றினர். இந்திய திருநாட்டின் கலை மற்றும் கலாச்சாரம் அனைவருக்கும் அறிய வேண்டும் என்ற நோக்கில் பக்தி சிரத்தையுடன் ஒரு வார காலம் நடைபெறும் சுத்தூர் மடத்தின் இந்த திருவிழா இந்திய திருநாட்டின் கலை கலாச்சாரத்தை உலகிற்கு அறிவிக்க உன்னத திருவிழாவாகும். இந்த திருவிழாவினையொட்டி சுத்தூர் திருத்தலம் முழுக்க எங்கு பார்த்தாலும் மனித தலைகளாகவே காணப்பட்டது. இந்த சுத்தூர் விழாவில் கலந்து கொள்ளும் பக்தர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் சுத்தூர் ஸ்ரீமடம் சிறப்பாக செய்திருந்தது. உதகையில் செயல்படும் ஜே.எஸ்.எஸ். கல்லூரியின் அலுவலர்கள் முதல்வர் டாக்டர் SP Dhanapal மற்றும் முதன்மை அலுவலர் பசவண்ணா தலைமையில் தன்னார்வ பணிகளை மிக சிறப்பாக செய்தனர்.